இப்போ நம்ம வத்சாசூரன், மாடு போன்ற கிரகம், அது பிருந்தாவனில் இவங்க நுழைஞ்சோடனே கிருஷ்ணர் அடித்து தூக்குது. உடனே மோதின ஸ்பீடில் வத்சாசூரன் தெரிச்சு சுக்கு நூறு ஆயிட்டார். அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்தது தான் நம்ம பகாசூரன். இதுதான் நம்ம கொக்கு மாதிரி இருந்த கிரகம். இது வந்து அப்படியே நம்ம கிருஷ்ணரை வந்து அப்படியே தன்னோட அந்த கிரகம் இதுக்குள்ளக்கா அப்படியே ப்ரெஸ் பண்ணி தன்னோட கிரகத்துக்குள்ளே இவரையும் இன்னொரு கிரகமாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுது. ஆனால் இவர் வந்து தக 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 தகன்னு எரிஞ்சிகிட்டு இருக்க சூரிய கிரகம். அதனால் அந்த கொக்கு கிரகம் வந்து ஃபுல்லும் எரிஞ்சு ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு அந்த பிருந்தாவனில். அந்த பக்கம் விழுந்து அப்படி கருகி போயிருச்சு. அதுக்கடுத்து வந்தது தான் நம்ம அகாசுரன். இது வந்து மிகப்பெரிய பாம்பு கிரகம் மாதிரி அப்படியே அந்த கிரகத்தோட அந்த போர்ஷன் வந்து இந்த கிரகங்கள், கிருஷ்ணர் இவரை சுற்றி இருந்த கிரகங்கள், அந்த சிறுவர் கிரகங்கள், அந்த கோ கிரகங்கள் எல்லாமே இந்த பிருந்தாவனில் இருந்த கிரகங்களை பூரா அது தனக்குள்ளே ஈர்த்து தன்னோட உடம்புக்குள்ளே தன்னோட பாட்டாக அப்படி ஆக்குது. இத்தனை கிரகங்களும் ஒரு கிரகத்துக்குள்ளே போய் சேர்ந்துச்சுன்னா என்னத்துக்காகும்? அப்படி ஒரு கொஞ்ச நேரத்தில் எல்லா கிரகமும் அந்த அகாசூரன் அப்படிங்கிற கிரகம் தூள் தூளாக உடஞ்சி பிருந்தாவனில் அந்த இருந்த அந்த சிறுவர்கள், அந்த கிருஷ்ணர், அந்த அந்த கிரகங்கள்லாம் அப்படி வெளியே வந்து ஃப்ரீயாக அப்படி திருப்பி பிருந்தாவனில் சுற்ற ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி புதுசு புதுசாக கிரகங்கள் வந்து இவங்களை தாக்குது இந்த பிருந்தாவன் புது இடத்துக்கு இவங்க வந்த உடனே. ஏன்னா அந்த ஏரியாவில் ஏற்கனவே சுற்றிக்கிட்டு இருந்த கிரகங்கள் இந்த கிரகங்கள் எல்லாம். இப்போ நம்ம நந்தகோபரும் யசோதையும் இருக்காங்கல்ல, அவங்க வந்து முந்தின பிறவியில் என்னவா இருந்தாங்க அப்படின்னா, நந்தகோபர் வந்து துரோணன் அப்படிங்கிற பேரில் இருந்தார். நம்ம யசோதை அவங்க வந்து வசுமதி அப்படிங்கிற பேரில் இருந்தாங்க. இப்போ நம்ம அந்த கோகுலம் ஏரியா அப்படின்னு சொல்கிறோம்ல, கோகுலம் ஏரியாவில் தான் கோவர்த்தனா மலை கூட இருந்துச்சு. அந்த கோகுலம்னா அந்த பசு போன்ற கிரகங்கள் எனர்ஜி கொடுக்குற அந்த ஏரியாவுக்கு பேர் தான் கோகுலம்.